ஆண்குட்டி அப்படின்னு இருக்காரு. ஆனா ரேட் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ரேட்டு 7 நம்மளால கொஞ்சம் பராமரிக்க முடியல அப்படின்ட்டு சரி கொடுத்துடலாம் அப்படிங்கிறக்காக கொண்டு வந்தோம்.
15 நாள்ல வேக்சின் போடணும் அப்படின்னு இருக்காரு. இது நார்மல் பொம்மேரியன் தான் அப்படிங்கிறது சொல்லி.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு நாம திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்திருக்க குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் சேவல் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை கூடும் ஒரு அற்புதமான சேவல் சந்தை. இன்னைக்கு அதிகாலையே நம்ம வந்துட்டோம். சூப்பரா சேவல் சந்தை நடந்துட்டு இருக்கு. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. நான் வார வாரம் இதான் சொல்லிட்டு இருக்கிறோம். பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. வாங்க, நாய்க்குட்டிகள் என்னென்ன நாய்க்குட்டிகள் வந்திருக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. பாருங்க, நிறைய நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாத்தீங்கன்னா டாபர்மேன் ஒண்ணு, டேஷ் ஒண்ணுங்களா, இந்த மாதிரி நிறைய பேர் அங்க பாருங்க அந்த லைன்ல. அண்ணா, இது என்ன நாய்க்குட்டிங்கண்ணா? லேபுங்க. இதுங்கண்ணா? Okay okay. இந்த மாதிரி நாய்க்குட்டி நிறைய வந்திருக்கு. கீழே பாத்தீங்கன்னா லேப்ல வச்சிருக்காங்க. அந்த பக்கம் பார்க்கலாம். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா லேப்ல இது பொம்மேரியன். சூப்பரா இருக்கு. இன்னொரு குட்டி இருங்க. ஆடா சாமி, எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இதுங்களா 4500.
30 நாள் குட்டி அப்படின்ட்டு இருக்காரு. அவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. உள்ள எல்லாம் தூங்கிட்டு இருக்கு பனிக்கு. சூப்பரா இருக்கு. கண்டிப்பா குன்னத்தூர்ல அதிக அளவுல நாய்க்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்குது. வாங்க, என்னென்ன விலையில இருக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்க பாருங்க. வணக்கம் ரஞ்சித்.
வணக்கங்கண்ணா. வணக்கம்.
இன்னைக்கு எந்த மாதிரி நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க?
நான் ரெண்டே ரெண்டாங்கண்ணா. இது டாவர் மேனுங்கண்ணா.
ரெண்டு ரெண்டு தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணா, டாவர் மேனு டேஷ் உண்டுங்கண்ணா.
டேஷ் டேஷ் எது இதுதான் டாபர் மேனுங்க?
டாவர் மேனுங்கண்ணா. ஆமாம்
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா, இது வந்து இப்போ 44 நாள் ஆகுது.
44 ஆன குட்டி.
ஆமாம்
இந்த குட்டி பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
அண்ணா, இது 44 நாள் குட்டிங்கண்ணா. டாவர் மேன்ல யூரோப்பியன் தான்.
Okay okay.
விரல்ல வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் மார்க்கிங் யூரோப்பியன். நல்லா ஹைட்ல வருங்கண்ணா.
ஹைட்டா வரும்.
ஹைட்டா வருங்க.
சரி சரி. என்ன ரேட் வருதுங்க?
நான் 8000 ரூபா வருதுங்கண்ணா.
8000 ரூபாய் வருது. நீங்க என்ன ரேட் வரைக்கும் எதிர்பார்க்கறீங்க?
நான் ஒரு 500 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
அப்படிங்களா? அப்ப இந்த டேஷ் ஒன் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அண்ணா, இது வந்து 56 நாள் ஆகுதுங்கண்ணா.
56 நாள் வேக்சின்ல போட்டாச்சுங்களா?
56 நாளுங்கண்ணா. வேக்சின் போட்டாச்சுங்கண்ணா.
எத்தனை நாள்ல போட்டீங்க?
அண்ணா, இது போட்டு ஒரு 5 நாள் இருக்கும்.
5 நாள் ஆச்சுங்களா?
ஆமாம்
ஓகே ஓகே. என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா, இது 4500.
சும்மா வாங்குறாங்க இதை.
அண்ணா, வீட்டில் கார்டிங் பர்பஸ்க்காக வளர்த்துலாங்கண்ணா.
ஆ ஆ சரி.
ஷார்ட் பிரீடு கார்டிங் நல்லா பண்ணுங்கண்ணா. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா கிராஸ் இல்லைங்கண்ணா.
ஒரிஜினல் தானே, கிராஸ்ல ஒன்றும் கிடையாது இல்லைங்க? சரி, சூப்பரா இருக்கு.
குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்கண்ணா. நல்ல லென்த் வருங்கண்ணா. ஷார்ட் நல்ல ஷார்ட்டு வளர்ந்துச்சுன்னா ஒரு 1.5 அடி 1.5 இன்ச்சு வருங்கண்ணா.
லென்த் வரும். ம்
கீழே வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட்டுக்கும் தரைக்கு வந்து 1.5 இன்ச்சு அந்த ரேஞ்ச் வருங்கண்ணா.
ஓ
காலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கிங் இருக்கும் பாருங்க. இது வந்து ரேர் மார்க்கிங்ண்ணா.
Okay okay. ரெண்டு புள்ளி மாதிரி.
ரெண்டு புள்ளி மாதிரி வரும்.
சரி சரி சரிங்க. இது என்ன ரேட்டு வருதுங்க?
4500ங்கண்ணா. வேக்சினோட இருக்குங்கண்ணா.
4500. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
நான் 3800 வரலும் கேட்டிருக்காங்கண்ணா.
3800 வரைக்கும் கேட்டாங்க. நீங்க ஒரு 100 200 சேர்ந்து வரும்னு பாக்குறீங்களா?
ஒரு 4 ரூபாய் கிடைச்சா பரவாயில்லைங்கண்ணா.
4 ரூபா கேச்சா?
ஆமாங்க, ஏன்னா வேக்சின் போட்டிருக்கு, நல்ல குவாலிட்டி, ஸ்கின் குவாலிட்டி பாருங்கண்ணா சூப்பரா இருக்கும்.
ஓகே ஓகே. வேக்சின் போட்டுருக்கீங்க. சூப்பரா இருக்கு, சூப்பர், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த இதை பத்தி அவ்வளவுதான் டீடைல்ஸ். இது ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லைங்க.
ஆனா இது அவ்வளவுதாங்கண்ணா. இது மொத்தம் 5 பப்பி போட்டுச்சுங்கண்ணா.
இத
ஒரு ஃபீமேலு, மற்ற எல்லாமே மேலு.
சரிங்க. இப்ப இருக்கிறது மேல ஃபீமேலுங்களா?
இது மேலுங்க, இது மேல் தாங்க.
இதுங்க இது மேல் தான், ஃபீமேல் எதுவும் கொண்டு வரல.
ஃபீமேல் கொண்டு வரல,
ஓகே ஓகே. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாய்க்குட்டி நிறைய கொண்டு வந்திருக்காரு. அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்க. இல்ல நாங்க டிஸ்பிளேல கொடுத்துட்டா பழைய நம்பர் இருக்கு கொடுத்துருவோம்.
கொடுத்துருங்க. பழைய நம்பர் அதே நம்பர் தான், அதே நம்பர்.
அதே நம்பர் தானேங்க, ரெகுலர் கொடுக்குற நம்பர் தானே. ஓகேங்க, ஓகே ஓகே. பின்னாடி பாத்தீங்கன்னா நம்ம சிவா அவர் பாத்தீங்கன்னா பொம்மேரி நாய்க்குட்டிகள் ஒரு 4 குட்டிகள் கொண்டு வந்திருக்காரு. நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம சிவா பொங்கலூர்ல இருந்து வருவாரு. இவர் பாத்தீங்கன்னா 4 பொம்மேரி நாய்க்குட்டி, அழகா நார்மல் பொம்மேரின் தான்.
பொமரியன் நார்மல் பொமரியன்.
எத்தனை நாள் குட்டிங்க?
30 நாள் ஆச்சுண்ணா.
30 நாள் குட்டி. எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க?
நான் 5 பப்பி கொண்டு வந்திருக்கேன்.
5 பப்பி கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறாரு. எடுங்க. ஓ சூப்பரா இருக்குங்க. இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல முடியுங்களா?
அதான் பொமரியன் பப்பி நல்லா இருக்குங்க, நல்லா குவாலிட்டியாக வரும், நல்லா இருக்கும்.
வேற ஒண்ணும் இல்லையா? சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்களா? அதுல
சொல்றதுக்கு என்னன்னா நான் ஒன்றும் சொல்றீங்களா, நல்லா வருங்க பப்பி.
நல்லா இருக்கும். இந்த புஷ்கோட்டு மாதிரி இருக்கு.
ஆமாங்க.
சரி, என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனால் இது வந்து ஃபீமேல் 4 ரூபா வருங்க, 4500 வருங்க.
ஃபீமேல் 4 ரூபா, மேலுங்க 4500 வரும். சரி, எத்தனை நாள் கூட்டிங்கன்னா? 30 நாள் கூட்டலைங்க. இன்னும் ஒரு 10-15 நாள்ல வேக்சின் போட வேண்டியது வரும்.
ஆமாங்க ஆமாங்க.
வேக்சின் போட்டு நீங்களே கொடுத்தீங்கன்னா என்ன ரேட் வருங்க?
நான் கஸ்டமர் அவங்களே எடுத்துட்டு போய் வேக்சின் போட்டுக்கிறது கொஞ்சம் best.
போடுறது பெஸ்ட். Okay okay okay.
ஆமாங்க.
எந்த மாதிரி பப்பீஸ்ல உங்ககிட்ட விற்பனை கிடைக்குங்க?
நான் இப்போ இது மட்டும்தான் இருக்கு.
இது மட்டும் தான் இருக்கு. எந்த மாதிரி எல்லாம் கேட்டா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க?
ஆனால் எல்லா பிரீடும் கிடைக்கும், எல்லா பிரீடும் கிடைக்கும் கண்டிப்பாங்க.
Okay okay. நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க. நாங்க பொங்கலூர் பொங்கலூர்ட்டே கிடக்குறோம்.
நான் பல்லட பக்கத்துலேருந்து வரணும்.
பல்லடத்து பக்கத்துல இருந்து வர்றீங்க. Okay okay. இது இப்போ எவ்வளவு மேல எவ்வளவு ஃபீமேல் கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஆனால் இதுல ஒரு மேல் 3 ஃபீமேல் இருக்குண்ணா.
ஒரு அப்படியே எடுங்க பாக்கலாம்.
3 4
சூப்பரா இருக்கு, மிக அற்புதமா இருக்கு. ஓ ஓகே. இப்ப இந்த மாதிரி பொம்மேரி நாய்க்குட்டி நிறைய பேர் கொண்டு வந்தாலும் நம்ம சிவா ரெகுலரா கொண்டு வந்திருக்காரு, நம்பி வாங்கலாம். சிவா, நீங்க எத்தனை வருஷமா இங்க வந்துட்டு இருக்கிறீங்க?
ஒரு வருஷம் தான் இருக்குங்க.
ஒரு வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க. விற்பனையில எப்படி உங்களுக்கு பரவாயில்லையா? இல்ல நம்ம சேனல்ல போடுறோம்ல உங்களுக்கு எப்படி இருக்கு, அது கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னீங்கன்னா.
பரவாயில்ல. அங்கே பார்த்துட்டு டேரெக்டாக அங்கே ஃபார்ம்லேயே வந்து பப்பி எடுத்துக்கிறாங்க.
எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு நம்ம யூடியூப் சேனல்.
இருக்கு இருக்கு இருக்கு.
Okay okay. பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் பயனுள்ளதா இருக்குது. இதுல பாருன்னா எல்லாமே 30 நாள் குட்டி அப்படின்னு இருக்காரு. ஒரு 15 நாள்ல வேக்சின் போடணும் அப்படின்னு இருக்காரு. இது நார்மல் பொம்மேரின் தான் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. ஓகே, நீங்க உங்ககிட்ட எந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் விற்பனை இருக்குன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆனால் எல்லா பிரீடுமே கிடைக்கும். லேபு, ஷெப்பர்டு, பீகிள், மின்பின் எல்லா பிரீடுமே கிடைக்கும்.
எல்லா பிரீடும் கிடைக்கும். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. அழகா கொஞ்சம் ஏதோ அந்த இது ஃப்ரெஷ்ஷா இல்ல, அவரு கொஞ்சம் ஏதோ டென்ஷன்ல இருப்பாரு இருக்கு. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அப்படியெல்லாம்
இப்போ வருஷம் பூரா உங்ககிட்ட பொம்மேரி நாய்க்குட்டி விற்பனை கிடைக்குமா?
நான் பொமரியன் பப்பி ரெகுலராக கிடைக்கும் கிடைக்கும்.
ரெகுலரா கிடைக்கும், வருஷம் பூரா கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா திருப்பூர்ல எவ்வளவு பொம்மேரின் கட்டி நீங்க கொடுத்துருப்பீங்க நாய்க்குட்டி?
அண்ணா இருக்குண்ணா, ஒரு 700 800 பொமேரியன் இருக்குண்ணா.
சூப்பர். பாத்தீங்கன்னா நான் திருப்பூர்ல நிறைய நாய்க்குட்டிகள் விற்பனை கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு 700-800 பப்பி நம்ம திருப்பூர்லயே சேல்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. பொம்மேரியன் பப்பி வேணா நம்ம பொங்கலூர் சிவா பாத்தீங்கன்னா நல்ல அழகழகான குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. கான்டாக்ட் பண்ணுங்க, நேர்லயும் கூட நான் வந்து பார்த்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாரு. இது பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. ரொம்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு அப்பா நாய்க்குட்டியோட கொண்டு வந்திருக்காங்க.
காமிச்சுக்கலாங்கண்ணா.
எந்த மாதிரி நாய்க்குட்டி அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். யாரு கொண்டு வந்திருக்கா, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா எங்க இருந்து வர்றீங்கன்னா?
திருப்பூர் ராக்கியாபாளையத்துல இருந்து வரேங்கண்ணா.
திருப்பூர் ராக்கியாபாளையம்.
ஆமா, இதே ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்படி நீங்க நாய்க்குட்டி விற்கிறதுன்னு தெரியும் வந்திருக்கிறீங்க?
இங்க அடிக்கடி வந்திருக்கேன், நான் சந்தை வந்திருக்கேன்.
ஓகே ஓகே. இந்த நாய்க்குட்டி ஒண்ணு எடுத்து காட்ட முடியுமாண்ணா?
இது ஆமாண்ணா.
இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்கண்ணா.
இது வந்து ஜாக் ரிசல் சொல்லிட்டு இங்கிலாந்து பிரீடு டாக்னா.
ஓ, இங்கிலாந்து பிரீடு. ம்.
England breed. வேட்டைக்கு இது நல்லா இருக்கும்னா.
ஓ அப்படிங்களா?
பாம்பு எலி எல்லாம் பயங்கரமா வேட்டையாடும். குழந்தைகளுக்கு இது வந்து ரொம்ப இதான கியூட்டான பெட்டு.
கியூட்டான ஃபேட்டு.
ஆமா, கடிக்காது வைக்காது, ரொம்ப ஒரு பாசமா இருக்கும். நம்ம கூடயும் நல்ல ஒரு பாசமா இருக்கும்னா.
சரி, Okay okay, சரிங்க.
ஆமாங்கண்ணா.
சூப்பரா இருக்குங்க உண்மையாவே. அது இன்னொன்னு இருக்க மாட்டேங்குது, அதையும் எடுத்துக்கண்ணா. ஓ சாமி.
இதோட வளர்த்தியே இவ்வளவுதாங்கண்ணா.
ஓ, இதோட ஹைட்டே இவ்வளவுதானா?
ஹைட்டே இவ்வளவுதான். இது 2 வயசு ஆச்சு. இதை அப்பா கூட்டு வந்தாச்சு, தெரியணும் அப்படிங்கிறக்காக கொண்டு வந்திருக்கேன்.
அதுக்கு எது அப்பாவை கூட்டிட்டு வந்தீங்க? சரிண்ணா. ஆனா இத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா சொல்றத இது வந்து நம்ம சொல்றத என்ன சொன்னாலும் கட்டளைக்கு வந்து ரொம்ப ஒரு அறிவா கேட்கும்.
கேக்கும்.
ஆனா யாரையும் கடிக்காது வைக்காது, அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப அறிவான பெட்டு.
நல்லா வீட்டுக்கு வளர்த்துறதுக்கு நல்லா இருக்கும்.
வீட்டுக்கு வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப ஒரு இதா இருக்கும்.
இந்த டேஷ் ஒன் மாதிரி.
ஆமா ஆமாங்கண்ணா, ரொம்ப ஒரு இதா இருக்குங்கண்ணா.
சரி சரி சரி. எத்தனை குட்டி போடுச்சுண்ணா?
இது 5 குட்டி போட்டிருந்ததுங்கண்ணா.
5 குட்டி, 3 குட்டி இங்கே கொண்டு வந்துட்டீங்க. 4 குட்டி 5மே கொண்டு வந்திருப்பீங்களா இருக்கு.
5 குட்டி இருக்கு. 5மே கொண்டு வந்திருக்காங்க.
ஓ சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே. ஓ 5 குட்டியுமே கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா, 5மே ஆண் குட்டிண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா. 5மே ஆண் குட்டியா?
ஆண் குட்டி.
சூப்பர், 5மே ஆண் குட்டி அப்படின்னு இருக்காரு. அண்ணா ரேட்டு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ரேட்டு 7 ரூபா, 7 ரூபாங்கண்ணா.
அண்ணா
அனுசரிச்சு வந்தா கொடுத்துக்கலாங்கண்ணா.
ஓ 7000 சொல்றீங்க, அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
ஆமா, நான் வந்து கம்பெனி வச்சிருக்கேன் ஓனா, அதனால அங்க வச்சு பராமரிக்க முடியலங்கிறதுனால சரி போறது கொடுக்கலாம் அப்படின்ட்டு கொண்டு வந்திருக்காங்கண்ணா.
ஓகே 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 ஓகே, சரி. அண்ணா இதை வந்து நிறைய பேர் விரும்புறாங்களாண்ணா இந்த குட்டி?
ஆனா இதோட மார்க்கெட் பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 25,000 ரூபாங்கண்ணா.
25,000 ரூபா வருது.
ஆமா, நான் கம்பெனி வச்சிருக்கறதுனால நம்மளால கொஞ்சம் பராமரிக்க முடியல அப்படின்ட்டு சரி கொடுத்துடலாம் அப்படிங்கிறக்காக கொண்டு வந்திருக்காங்கண்ணா.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்குண்ணா,
யார் முன்னாடி கேட்கறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துடலாம் கண்டிப்பா.
கொடுத்துடலாம். ஓகே ஓகே ஓகே, சரிண்ணா. இதை நீங்க ரெகுலரா கிடைக்குமா? அது
ரெகுலரா இல்லைண்ணா, இது 5 குட்டி நான் வச்சிருக்கேன்.
குட்டி போட்டதுனால ஏன் அம்மா குட்டி கொண்டு வராம அப்பா குட்டி கொண்டு அது கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னீங்கன்னா
ஆமா, குட்டி இல்ல வண்டியில எல்லாத்தையும் கொண்டு வர முடியாதுங்கிறதுனால அப்படி வேணா நம்ம கம்பெனில வந்து அவங்க பார்த்து எடுத்துக்கலாம்.
அப்படி கொண்டு வந்துட்டீங்க.
அம்மாவும் இருக்கு, மதர் இருக்கு, இது ஃபாதரு, பார்த்து கூட எடுத்துக்கலாங்கண்ணா.
சரி சரி, இது வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஒண்ணும் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
உங்க போன் நம்பர் சொல்லுங்க.
7871375705.
ஓகே ஓகே, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். இங்க விற்கலைனாலும் வீட்டுக்கு கொண்டு போயிருவீங்க.
கான்டாக்ட். ஆமாங்கண்ணா.
இந்த நம்பர் பாக்குறோம், யாராச்சும் வாங்குவாங்களா?
வாங்கண்ணா.
இது ஃபைனலா என்ன ரேட்டுக்கு முடியும்ண்ணா?
ஒரு 7 ரூபாங்கண்ணா, ஒரு 1000 ரூபா அனுசரிச்சு கொடுத்துக்கலாங்கண்ணா.
ஓ 7 ரூபானா 1000 ரூபா அனுசரிச்சு கொடுத்துருவீங்க.
ஆமா, கொடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே, மொத்தமா கொடுக்குற மாதிரி என்ன ரேட்டு கொடுப்பீங்க? அப்படியே ஒருத்தர் வந்து எடுக்கிறாரு, பெட் ஷாப்கார 5 ரூபா கொடுத்துருவீங்க.
ஒரு 5 ரூபாங்கன்னா மொத்தமா கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
வேக்சின் இன்ஜெக்ஷன் மட்டும் போடணும், அவங்க போட்டுக்கணும்.
ஓகே ஓகே ஓகே. இது வேக்சின் எத்தனை நாள்ல போடணுங்க?
இப்ப 2 மாசம் ஆச்சுங்கன்னா ஒரு மாசத்துலயே போடணும். நம்ம இன்னும் போடாம இருக்கோம். அவங்க எடுத்துட்டு போட்டு இது பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓ ஓகே ஓகே, 2 மாசம் ஆச்சு, இன்னும் போடல, ஆனா போட்டுக்கலாம்.
ஆமா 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 போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. உங்க பேருண்ணா?
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. வெங்கடேஷுங்கண்ணா.
அண்ணா உங்க பேரு? அருண். உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. Okay okay. அவர் பேர் என்னங்க?
இவர் பேரு கட்டையன்.
ஓ ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
இவர் பேர் கட்டையன்.
நம்ம நண்பர் ஒருத்தர் வந்திருக்காரு.
சரி சரி,
ஓகே ஓகே, பாத்தீங்கன்னா அவரையும் நம்ம வீடியோ எடுத்துடலாமான்னு பார்த்தா அவரு வேண்டாண்டா அடிக்கிறாரு. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே, thanks.
நண்பர் வேளாண் பெட்ஸ் ரொம்ப நாளைக்கு வந்திருக்காரு. இது என்ன இப்படி இருக்குண்ணா?
கோம்பைங்க.
கோம்பையா? நீங்க ஒருத்தர் தாங்க கோம்பை கோம்பைட்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க ரொம்ப நாளா. சரி, எத்தனை குட்டி நாய்க்குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
நம்ம ரெகுலரா கோம்பை பண்ணிட்டு இருக்கோம். என்னங்கண்ணா இன்னைக்கு சிப்பிப்பாறையும் கோம்பை கொண்டு வந்திருக்கோம்.
எத்தனை நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தீங்க? அந்த சிப்பி பாறை எடுங்க. அப்படியே சோர்ந்து படுத்திருக்க மாட்டிருக்குது.
இல்ல இல்லைங்க, சும்மா உட்காந்துருக்கோம், தூக்க முடியாது, நல்லா வெயிட்டா இருக்கு.
தூக்க முடியாதா? சூப்பரா இருக்குண்ணா. எத்தனை இன்ச்சு வளருங்க?
அண்ணா இது 30 இன்ச்சு வருங்க.
30 இன்ச்சு வரும்.
ஆமாங்க.
சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் குட்டிங்க அது?
அண்ணா இது 50 நாள் ஆச்சுங்க.
50 நாள். வேக்சின்ல போட்டீங்களா?
ஒரு வேக்சின் போட்டாச்சு.
ஒரு வேக்சின் போட்டாச்சு. என்ன ரேட் வருதுங்க?
ஆமா. அண்ணா இது 6500 வருங்க.
இந்த சிப்பி பாறை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சிப்பிப்பாறை பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பிள்ளை நிறத்தை சேருங்க. நல்லா பேஸ் லென்த் வருங்க. இந்த தோட்டத்துக்கு வீட்டுக்கெல்லாம் காவலுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே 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 ஓகே,
வேட்டைக்கு யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வேட்டை முயல் வேட்டைக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
சூப்பரா இருக்கும்.
மதுரை பக்கமெல்லாம் இதெல்லாம் வேட்டைக்கு அதிகமா பண்றாங்க.
யூஸ் பண்ணுவாங்க.
நம்ம ஊர்ல அதிகமா வேட்டைக்கு போறது இல்ல, காவலுக்கு தான் இங்க வாங்குறாங்க திருப்பூர்ல.
காவலுக்கு தான் வாங்கினா, வீட்டு காவலுக்காக வாங்குறாங்க, தோட்டத்துக்கு அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமாங்க, வீடு தோட்டத்துக்கு. ஆமா, காவலுக்கு வாங்குறாங்க.
இல்ல ஒரு குட்டி மட்டும் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமா, சிப்பிப்பாறை ஒண்ணுதான் இருக்குங்கண்ணா.
சரி, இந்த சிப்பி பாறைனா இப்படித்தான் இருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு இது இருக்கும்ல.
இல்லைன்னா இந்த ஃபேஸ் லென்த் இந்த மாதிரி இருக்கணுங்க. ஆனா அந்த மண்டை இருக்கணும், ஹைட் லென்த் வரணுங்க.
ஓகே ஓகே, அந்த வாழும் அதே மாதிரி
சரிங்க. அந்த போன் டென்சிட்டி தான் பார்த்தீங்கன்னா ஹெவியா இருக்கும். ரத்த குறுக்குன்னு சொல்லுவாங்க.
ஹெவியா இருக்கணும். ஓகே ஓகே, என்ன ரேட் வருங்க ஃபைனலா?
நார்மல் பார்த்தீங்கன்னா 6500 வருதுன்னா 6 ரூபாய்க்கு பண்ணலாங்க.
Okay okay, 6500.
பல்லு பார்த்தாலே தெரியுது.
Okay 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 okay, 50 நாள் ஆச்சு.
50 நாள் ஆச்சு. ஆமா, 6 ரூபாய்க்கு பண்ணி தரலாம்.
6500 வரும், 6 ரூபாய்க்கு பண்ணலாம். சரி, இன்னும் கம்மி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நான் இந்த கம்மியான முடியல, சின்ன குட்டியே அந்த ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு. இது ஒரு தடுப்பூசி போட்டாச்சு.
ஓகே ஓகே, அந்த சாக்லேட் பப்பின்னு சொன்னீங்களா, அதை எடுங்க பார்க்கலாம்.
அது இருக்கு.
ஓ, சூப்பரா இருக்குங்க.
லேபிள் சாக்லேட்டுங்க.
லேப்லயே சாக்லேட் பப்பி சூப்பரா இருக்கு. அது இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்கண்ணா.
அது ரேர் கலருங்க. நார்மலா ஒயிட்டு ஃபாண்டா வரும். சாக்லேட்டுங்கிறது அந்த ரேர் கலர் தான், நிறைய விரும்புவாங்க.
ஓகே ஓகே,
இப்ப இருக்கிற நம்மகிட்ட வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாங்க.
சரி, இது பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாமா? சரி, இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது இப்ப 35 நாள் ஆச்சுங்க.
35 நாள் ஆச்சு அப்படின்ட்டு இருக்கிறீங்க. சூப்பரா இருக்கு உண்மையாவேங்க. சரி, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாட்டு நாய் மாதிரி நெகமெல்லாம் பார்த்து வாங்குவாங்களா?
இல்ல ஹைபிரிட் பார்த்தது அப்படி இல்லைங்க. நாட்டு நாய்க்கே அப்படி இல்லைங்க. அது முதல்ல ஒரு சில பேர் கேட்பாங்க, 20 நகை இருந்தா கடிக்கும், 21 இருந்தா ரொம்ப கடிக்கும், ரொம்ப அறிவா இருக்கும்பாங்க.
என்ன கடி? ஆமா ஆமா,
அப்படிலாம் இல்லைங்க, நம்ம வளர்த்துற முறையை பொறுத்து இருக்கு எதுவுமே.
அப்படிலாம் இல்லைங்க, வளர்த்த முறை பொறிக்க. ஓகே ஓகே, இப்ப இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் வாங்கினா எந்த மாதிரி உணவுலாம் கொடுத்தா நல்லா வரும்?
லேபுக்கு வந்து இப்ப நீங்க பெடிகிரி அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியா வேணும்னா அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். நார்மலா கேட் ரைஸ் கொடுத்தாலே, தயிர் சாப்பாடு கொடுத்தாலே போதும்.
போதும்.
கொஞ்சமாவது ஒரு 50 கிராம் அந்த அளவுக்கு நம்ம பெடிகிரி கொடுக்கலாம்.
Okay okay okay,
இப்போ கால்சியம் விட்டமின் சப்ளிமெண்ட் எல்லாம் கொடுக்கணுங்க. டானிக் எல்லாம் கொடுத்தீங்கன்னா தான் அந்த நல்ல போன் சென்சிட்டி ஹெட்.
கொடுக்கக்கூடாது, நல்லா இருக்கும். அதிகமா உப்பு போட்டு சாப்பாடு கொடுக்க கூடாது.
உப்பே கொடுக்க கூடாது.
உப்பே கொடுக்க கூடாது, உப்பு கொடுக்க கூடாது.
எந்த டாகுக்குமே உப்பு போட்டெல்லாம் சாப்பாடு வைக்க கூடாது.
Okay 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 அண்ணா.
தயிர் சாப்பாடு நீங்க ஒரு 3 மாசத்துக்கு தடுப்பூசி எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் நம்ம ஏதாவது எண்ணெய் கொடுக்குற மாதிரி வாரத்துக்கு ஒரு நாளைக்கு நான்வெஜ் கொடுக்கலாம்.
ம் Okay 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 okay. சரி, ஃபைனலா என்ன ரேட்டு வருண்ணா?
நான் இது மேல 7 ரூபா வருங்க, ஃபீமேல் 6 ரூபா, ஒரு 500 ரூபா அனுசரிச்சு பண்ணி தரலாம்.
500 அனுசரிச்சு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறீங்க. சரி, அது ஐநூறு அது என்னண்ணா?
கோம்பை இருக்குங்க, அதே லேபே தாங்க.
லேப் ஐடினா பார்க்கலாம்.
ஆமா
அது இது லேபே தான்.
ஆமா, இது 30 நாள் ஆச்சுங்க.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா? 30 நாள் ஆச்சு. ஓகே, ஒரிஜினலா கிராஸாண்ணா?
ஒரிஜினல் தான்.
பார்த்தா லைட்டா அப்படி இருக்கிற மாதிரி இருக்குண்ணா.
நார்மல் பெட் குவாலிட்டிங்க. ஷோ குவாலிட்டி ஒன்றும் ரொம்ப ஹெட் பெருசா வரும்.
அப்படிங்களா? சரி, இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
நார்மல் குவாலிட்டி ஹெட் நார்மலா தான் வரும். இது 6 ரூபா வருங்க.
6 ரூபா வருது. இதை பத்தி கொஞ்சம் ரேட்ல சொல்லுங்கண்ணா.
இது லேப்லேயே வந்து ஒயிட் கலருங்க, நல்ல ஷார்ட் டெயில் எல்லாமே இருக்கும். ஹெட் வந்து நார்மலா வரும்.
ஓகே ஓகே ஓகே. சரி, ஃபைனலா என்ன ரேட்டு பண்ணலாண்ணா?
இது பெட் குவாலிட்டி பண்றவங்களுக்கு சும்மா நார்மலா வேணுங்கிறவங்க இது கொடுக்கலாம். ஒரு பிரச்சனை இல்லை.
இது கொடுத்துடலாம். ஓகே ஓகே, 5 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்.
இது 5 ரூபாய்க்கு பண்ணி தரலாம்.
உங்களை கான்டாக்ட் நம்பர் ரெகுலரா கொடுக்குற நம்பர் தானே?
ஆமா, அதே நம்பர் தான்.
அப்படியே அந்த கோம்பை எடுங்க.
வேலன் பெட் கோம்பை ஃபீமேலுங்க.
கோம்பை ஃபீமேல் ஒரிஜினல் தானுங்களா?
ஆமாங்க, ஒரிஜினல்.
சரி சரி. என்ன ரேட்டு வருதுங்கண்ணா?
இது 4500 வருங்க.
4500 வருது.
ஒரு 4 ரூபாய்க்கு பண்ணி தரலாங்க.
ஃபைனலா என்ன ரேட்டுக்கு பண்ணலாண்ணா? 4 ரூபாய்க்கு பண்ணி தரலாம். ஒரிஜினல் தானே?
ஒரிஜினல் தானே.
எனக்கு கொஞ்சம் டவுட்டாவே இருக்கு, அதுக்கு தான் கேட்டேங்க.
ஆப்பிள் ரெட்டு இந்த பிளாக் மாஸ்க் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இந்த குட்டி பார்த்து டவுட்டா இருக்குன்னு என்ன சொல்றது?
இல்ல இல்ல.
நீங்க அதான் நான் சொல்றேன், எந்த டாக்டர் வேணா செக் பண்ணிக்கலாம், கேரண்டி கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லா டிரான்ஸ்போர்ட் பண்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படிங்கிறீங்களா? அப்படியா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
பப்பியில வந்து எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் ஒரு குட்டிக்கு 2 குட்டியா மாத்தி கொடுப்போம். இல்லை நம்ம ஓன் பிரீட் இருக்குங்க, நம்ம பண்ணையில தான் இருக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா இதோட பேரண்ட்ஸ்ல உங்ககிட்ட இருக்கா? சரி சரி.
வேணுங்கிறா பேரண்ட்ஸ் பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
வந்து கடையில பார்த்து பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
பண்ணை நம்மளுது.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே, அதே நம்பர், ஒரே நம்பர், 20 வருஷமா ஒரே நம்பர்.
ரெகுலரா கொடுக்குற நம்பர் நாங்க டிஸ்பிளேல கொடுக்கலாமா? ஓகே, அப்படியா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.